வணக்கம். ஜோதிடத்தில் இந்த மகுட யோகம், இந்த பேரிலிருந்தே தெரிஞ்சிருக்கும், இது அந்த கிரவுன், ஒரு ராஜா வியர் பண்ணக்கூடிய அந்த மகுடம். அப்போது இந்த யோகம் இருக்கப்பெற்ற ஜாதகர்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்றுக்கு தலைவராக இருப்பார்கள், ஒரு லீடர். நிறைய பேர் கேட்குறாங்க, சார் நான் இந்த பொறுப்பில் வருவேனா, இந்த பொலிட்டிக்கல் ரீதியாக, இல்லை ஏதோ ஒரு ஒரு அசோசியேஷனுக்கு தலைவராகவோ, இல்லை ஒரு வணிகம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு பொறுப்பில்லா மனிதர் ஆக ஒரு ஹெட்டாக ஒரு தலையாக வரணும் அப்படின்னா இந்த யோகம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியாக அந்த பதவி அவர்களுக்கு கிடைக்கும். இதுக்கு இந்த யோகத்துக்கு பேரே பவர்ஃபுல் லீடர் ஆஃப் மென், அதாவது வ மனிதர்களை வழிநடத்தக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு வரும். அப்போது இந்த ரூல் தான் கொஞ்சம் வந்து இது விசித்திரமாக இருக்கும், கொஞ்சம் வந்து எல்லா ஜாதகத்திலும் இது வந்து நம்ம பார்க்க முடியாது, அரிதான ஒரு யோகம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனி வந்து பத்தில் இருக்கணும். ரெண்டாவது ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி எங்கே இருக்காரோ அந்த இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கணும். ஸோ இங்கே இப்போ உதாரணத்துக்கு புதன் ஒன்பது கூடையவன் அங்கேயே இருக்கார், உச்சமாக இருக்குன்னா ஒன்பதுலேருந்து ஒன்பது குரு. அப்போ குருவிலிருந்து ஒன்பதாம் இடம் பார்த்தீங்கன்னா எந்த இடமோ அந்த இடத்துல சுப கிரகம் இருக்கணும். லக்ன சுபர், லக்ன பாவி ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் இருக்கக்கூடாது. ஸோ இப்படி இருக்கப்பட்ட ஜாதகர்கள் டீம் லீடராகவோ ஹெச்ஆர் மேனேஜரோ அந்த மேனேஜர் பதவி பொறுப்புள்ள பதவிகள் பெரிய பொறுப்புள்ள தான் இருப்பாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.